எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுல இன்னைக்கு நாம kanchipuram மாவட்டம் manimangalam என்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். மணிமங்கலம்னா பல்லவர்களுக்கும் புலிகேசிக்கும் போர் நடந்த இடமா இது கருதப்படுது. அது மட்டும் இல்லாம சோழர்கள் காலத்துல இந்த manimangalam ரொம்பவுமே புகழ்பெற்ற ஊருங்க. அது மட்டும் இல்லாம இங்க மகாபாரத காலத்தோட தொடர்புடைய ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்கிற பெருமாள் கோயில்ல அவருடைய சங்கும் சக்கரமும் இடம் மாறி இருக்கிற காட்சியை நம்மளால பார்க்க முடியும்.
kanchipuram மாவட்டம் மணிமங்கலம்ன்ற ஊர்ல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துலயே இந்த கோயிலை வந்து ரீச் பண்ணிடலாங்க. இந்த கோயில்ல ராஜகோபுரம் பெரிய அளவுலாம் இருக்காதுங்க, ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் போலதான் இருக்கும். ஏன்னா பல்லவர்களோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோயில்களாக இருக்கட்டும், இல்ல அரண்மனைகளாக இருக்கட்டும், அவங்களோட விமானங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை நிறைய புத்தகத்துல வந்து நாம படிச்சிருப்போம். சரி, அப்படியே நம்ம கோயில்ல இருந்து நம்ம உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பலிபீடமும் அதுக்கு பக்கத்துலயே ஒரு பெரிய கொடிமரமும் இருக்கு. பெரும்பாலான பெருமாள் கோயில்கள்ல இந்த மாதிரியான கொடிமரங்களை நம்ம பார்க்க முடியாது. பெரிய அளவுல ஒரு ஸ்தூபம் மட்டும் தாங்க இருக்கும். கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் வணங்கிட்டு அப்படியே நம்ம உள்ள போக ஆரம்பிச்சோம்னா ஆரம்பத்திலேயே கருடாழ்வாருக்காக ஒரு சன்னதி ஒண்ணு கட்டியிருக்காங்க. ஸோ கருடாழ்வாரையும் நம்ம வணங்கிட்டு உள்ள போனோம்னா கோயிலுக்கு முன்புறமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் ஒண்ணு கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்தோட இருபுறமும் யானைகள் இருக்கு. இப்ப இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. அதனால கோயிலோட வேலைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த மண்டபமே மிக பிரம்மாண்டமான அளவுல இருக்கு. நம்ம உள்ள இருக்கிற அந்த தூண்கள்லாம் பார்த்தாலே தெரியும். இது வந்து சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டதுன்னு. பல்லவர்களோட ஆட்சி காலத்துல இந்த கோயில் கட்டப்பட்டிருந்தாலும் பின்னாடி வந்த சோழர்கள் இந்த கோயிலை வந்து கற்றளி கோயிலா மாத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கிற இந்த மண்டபம் எதுக்காக யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா இந்த மண்டபம் பார்க்கும் போதே பிரம்மாண்டமாவும் அழகாவும் இருக்கு. மண்டபத்தை கடந்து கோயிலுக்குள்ள போகும்போது பெரும்பாலும் நம்ம சிவன் கோயில்கள்ல தான் கருவறைக்கு வெளிப்புறம் இரண்டு துவாரபாலர்களை பார்ப்போம். ஆனா இந்த பெருமாள் கோயில்ல கருவறைக்கு வெளிப்புறமே இந்த மாதிரியான சித்திரங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. இது எந்த காலத்துல வரையப்பட்டதுன்னு தெரியலங்க. ஆனா இன்னமும் அதனுடைய வண்ணங்கள் வந்து மங்காமல் தான் இருக்கு. உள்ள இருக்கிற பெருமாள் ராஜகோபால சுவாமியாக ஸ்ரீதேவி பூதேவியோட 6 அடி உயரத்துல நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. கோயிலோட உட்பிரகாரம் சுத்தி வரும்போது இது வரைக்கும் எந்த பெருமாள் கோயிலையுமே பார்க்காத ஒரு காட்சி நம்ம பார்க்க முடியும். ஏன்னா சிவன் கோயில்கள்ல மட்டுமே இருக்கிற தட்சிணாமூர்த்தி இங்க இருக்கிற பெருமாள் கோயிலையும் இருக்காருங்க. இது வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி நம்ம கோயிலை சுத்தி வரும்போதே இங்க நரசிம்ம சுவாமியையும் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணரோட சிலைகளையும் நம்மளால வந்து பார்க்க முடியுங்க. கிருஷ்ணர் ஆதிசேஷன் மேல நின்று நடனம் ஆடுற மாதிரியான ஒரு அற்புதமான காட்சியும் இந்த கோயிலுக்குள்ள இருக்கு. கோயிலோட கருவறைக்கு மேல் உள்ள சுவற்றுல கிருஷ்ணர் பள்ளி கொண்ட மாதிரியான ஒரு காட்சி அமைப்பும் இந்த கோயில்ல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை சுத்தி வரும்போதே பாத்தீங்கன்னா இங்க நிறைய வந்து சிறிய சிறிய கற்கள் இருந்துச்சு. அது என்னன்றதை பார்க்கும்போது அந்த காலத்துல யூஸ் பண்ண அந்த அம்மியாக இருக்கட்டும், அந்த குழவி, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த நெல் குத்தெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து இங்க நம்ம பார்த்தோம். அது பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே குறைவுதான். இந்த கோயில்ல இன்னமும் அதை வந்து அழியாம கோயில் ஓரமாவே போட்டு வச்சிருந்தாங்க. இந்த கோயில் மகாபாரத காலத்தோட தொடர்புடையதுங்க. ஏன்னா மகாபாரதத்துல கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணரை தன் பக்கம் இழுக்கணும்னு ரெண்டு பேருமே போயிட்டு கிருஷ்ணரை வந்து கூப்பிடுறாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்து ஒரு அக்ரோணி சேனை இருக்கு, நான் இருக்கிறேன், உங்களுக்கு யார் வேணுமோ சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே துரியோதனன் என்ன பண்றான், கிருஷ்ணரை மட்டும் வச்சுட்டு நம்ம என்ன பண்றது, அதனால ஒரு அக்ரோணி சேனை எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். அப்படி வாங்கும் பொழுது ஒரு நிபந்தனையோட தான் வாங்குறான். அதாவது நீ வந்து போர்ல கலந்துக்கும் போது உன்னுடைய கையில வந்து ஆயுதங்கள் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். கிருஷ்ணரும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அதனாலேயே இடது கையில இருக்க வேண்டிய சங்கு வலது கைக்கும், வலது கையில இருக்கிற சக்கரம் வந்து இடது கைக்கும் மாறுதுங்க. பெரும்பாலும் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கு ஒலியை எழுப்புவாங்க.